மாமா இதை வாங்கிக்கோங்க. இதுல ஐம்பது சவரன் நகை இருக்கு. நீங்க உங்க படத்தை நடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை கொடுத்தா போதும். இல்லைன்னா நீங்க கொடுக்கலனா கூட எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் உங்க வீட்டு மருமக. உங்க ஆசையை இது கூட நிறைவேற்றலைன்னா எப்படி?
நெசமாவாம்மா சொல்லுத, இல்ல பிராங்க் எதுவும் பண்ணுதியா?
ஐயோ நிஜமாதான் மாமா. இந்தாங்க போங்க. முதல்ல போய் அந்த வெங்கடாச்சலம் அங்கிளை நிறுத்துங்க.
என் செல்ல மருமவ இன்னும் ஒரு வருஷம் நல்லா இருக்கணும். கொண்டா கொண்டா. ஏ வெங்கடாச்சலம், ஏ வெங்கி சாரு யாரு சூப்பர் ஸ்டாரு டோய், அடுத்த சூப்பர் ஸ்டாரு டோய்.
<laughs> பாவம் மாமா. ஒரு மணி நேரம் கழிச்சு.
என்னட்டி மது, எப்படி இருக்க? நல்லா இருக்கேட்டி? நல்லா சிரிச்ச முகமா இருக்க. ஏக்கா, ஒரு சுத்து பெருத்த போல இருக்காளா?
ஆமா, கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருக்கா. ஏட்டி, என்ன எதுவும் விசேஷமா?
போங்கக்கா, உடனே இதையே எல்லாரும் கேளுங்க, விசேஷமா விசேஷமானு. கொஞ்சம் டைம் கொடுக்கவே மாட்டாங்க.
டேக் your own டைம்மா, நாங்கள் சும்மா கேட்டோம். அப்புறம் எங்க மம்மி எங்க?
அத்தைக்கு ஃபீவர் விட்டு விட்டு வருது, ரூம்ல படுத்திருக்காங்க.
ஓ my God, எங்க மம்மி மண்டையை போட்டுருச்சுன்னு நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மம்மி.
எம்மா மண்டை கசாயம், நடிக்கலாம், அதுக்கு ஒரேடியாக நடிக்கக்கூடாது, சரியா?
ஆமாட்டி, எனக்கு எங்க மம்மியை ரொம்ப பிடிக்கும்.
அண்ணி உட்காருங்க.
ஏட்டி, அத்தை பாட்டி இருக்குல்ல, உங்க அம்மா உன் நகையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிச்சு. நீ ஏதோ லாக்கரில் வைக்கணும்னு சொன்னியாமே, அன்னைக்கே சொல்லிட்டு கிடந்தா. நாளைக்கு உங்க அப்பா வரவாளாம், அதெல்லாம் லாக்கரில் கொண்டு வச்சிடலாமா, அதான் கேட்டாவோ. எடுத்துட்டு வரியா? உன் கதையை முடிச்சுட்டு எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அங்கே போகணும்.
எங்கிட்டி நம்ம போக போறோம்?
ஏக்கா, பூச்சி அம்மாள் நமக்கு ட்ரீட் கொடுக்கல, போகணும்ல, மறந்துட்டியலா?
ஏடி, அது ஏழு மணிக்கு ஆயிரமே, ஆறு ஏழு மணி ஆயிரம்லாட்டி. இப்போ மணி நாலு தானே ஆகுது.
இருந்தாலும் சாப்பாட்டுக்காக ரெடி ஆகணும்லாக்க.
ஐயையோ, அம்மா கேட்டாவளா?
அம்மா கேட்டாவளா? ஏட்டி, நீ தானே சொன்னியா நகையை பேங்க்ல வைக்கணும், லாக்கரில் வைக்கணும், அப்புறம் என்ன லூஸ் மாதிரி கேட்டுட்டு இருக்க?
ஐயோ அண்ணி, இப்பந்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எங்க மாமாட்ட எல்லா நகையும் கொடுத்து விட்டேன்.
ஏன் அவர் கொண்டு போய் லாக்கரில் வைக்க போறாரா? அப்படியா, சரி, அப்ப நான் அத்தை பாட்டிட்ட சொல்லிடுறேன்.
லாக்கர்ல வைக்கிறதுக்கு இல்ல, விக்கிறதுக்கு.
விற்கிறதுக்கா? ஏமட்டி விற்கிறதுக்கு? ஏமட்டி, இந்த கிளவி வீட்டில் தான் நல்ல காசு கொளுத்து போய் கிடக்க, அப்புறம் எதுக்கிட்டி ஓ நகையை கொண்டு போய் விற்க போறாரு?
அண்ணி, அவரு ரொம்ப நாளா சினிமால ஹீரோவா நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து வந்து பணம் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. இன்னைக்கு அந்த தாத்தா ரொம்ப மோசமா திட்டிட்டு போயிட்டாரு. அதனால மாமா அழுதுட்டே இருந்தாங்க. நான் தான் ஏழு லட்சம் ரூபாய்க்கு இந்த நகையை வித்துக்கோங்கன்னு கொடுத்துட்டேன்.
அட கூறுகட்ட குக்கரை, கொஞ்சமாவது அறிவு காட்டி. இப்போ நகை விற்கிற வேலையில நகை வாங்க முடிய மாட்டே. ஒரு பவுனு ஒரு கிராம் வாங்க முடியுமா? அந்த கிழட்டு போய் நாளைக்கு செத்துருவான்டி. அவன் சினிமாவில் நடிச்சானா நடிக்கலாம் என்ன? நான் எப்படி கொடுத்துருக்க? உங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டுருப்பாவோ. மெண்டல் மெண்டல், என்ன மாதிரி அம்மா அப்பா இல்லாம வளர்ந்துருந்தா உனக்கு அதோட அருமை தெரியும். உனக்கு என்னடி தெரியும் காசோட அருமையை? முட்டாள் முட்டாள் முட்டாள்.
கீதாக்கா, ஏன் இப்படி ஏசுறீங்க?
ஏட்டி உன்னை செவுட்டில் அடிக்கணும் போல இருக்குட்டி. நீலாம் ஒரு பொம்பளையாட்டி மெண்டல் மாதிரி ஆயிட்டு இருக்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா கூரா இருந்த, எப்போ இந்த ஆரியா கூட சேர்ந்தே நீயும் இப்போ அரை மெண்டல் ஆயிட்ட. நகையை போய் இந்த கிழவனுக்கு போய் கொடுத்துருக்கட்டி. எவ்வளோ கஷ்டப்பட்டு அத்தை பாட்டி உனக்கு போட்டு விட்டாவோ? ஆ அவன் இப்போ சினிமால நடிச்சானா நடிக்கலன்னா என்ன? ஆ அவன் அவன் பெரிய பெரிய ஹீரோவே நடிச்சுக்கிட்டு அங்கே படம் ஓடாம தலையில துண்டை போட்டு போறாவோ. இந்த நாளைக்கு சாவ போகிற சொட்ட கிழவன் நடிச்சானா நடிக்கலன்னா என்னட்டி? ஆ அவர் தான் கிறுக்கு பிடிச்சாரு, நீ அதுக்கு சப்போர்ட் வரையோ?
பாவமா இருந்துச்சு அண்ணி, அதனாலதான் கொடுத்தேன்.
உண்மையில நீ மெண்டலா இல்லை மெண்டல் மாதிரி நடிக்காட்டி.
பாவம் அத்தை பாட்டி, இதை கேட்டா என்னத்துக்கு ஆவாவோ? ஏக்கா வாங்க, இந்த கிழவன் போய் நகையை விற்கிறதுக்குள்ள போய் பிடிச்சிருவோம்.
ஐயோ வேண்டாம், மாமா என்ன தப்பா நினைப்பாங்க.
போடி பைத்தியமே, மாமா தப்பா நினைச்சா என்னட்டி? நகை போச்சுன்னா திருப்பி வருமா? ஆ உங்க அத்தை பாட்டிக்கு காட்டு டாக்கே வந்துட முடியும் உங்க அம்மாவுக்கு.
ஆளை பாருங்க, இந்த தாத்தா நம்பர் இருக்காட்டி? ஏன்டா அவர் நம்பரே கிடையாது, ஃபோன் போட்டு சொல்லலாம்ல.
வேண்டாம், போன் போட வேண்டாம், கிழவன் உஷாராயிருமா. நம்ம நேரா போய் பிடிச்சிருவோம் வா. ரோடை தாண்டி இருக்க முடியாது, கம்முன்னிட்டு போறதுக்குள்ள நம்ம பிடிச்சிடலாம். ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயோ அண்ணி வேண்டாம், மாமா ஏதாவது நினைப்பாங்க. நான் தான் முன்ன கொடுத்துட்டு பின்ன ஆள் அனுப்பிடதான் நினைப்பாங்க.
நினைச்சா நினைச்சிட்டு போட்டுமே, அவர் நினைச்சாலும் நினைக்கலாம், உனக்கு ரெடி ஆக போகுது. Mental mental mental.
ஐயையோ கண்டிப்பா மாமா என் மேல வருத்தப்பட்டுருவாரே. ஐயோ அவரு ரொம்ப ஆசையோடலாம் போனாரு, கடவுளே.
எப்பா என்னால் நம்பவே முடியல. மருமவ நல்லா இருக்கணும். கடவுள் ஒரு அற்புதமான மருமவ. இல்லை இல்லை, அது என் மவா. ஹீரோயினா யாரை போட சொல்லன்னு தெரியலையே. சமந்தா நல்ல க்யூட்டாக இருப்பா, நயன்தாரா நல்ல லட்சணமாக இருப்பா. யாரை சொல்ல? சரி, அவனா ஏதாவது நல்ல ஹீரோயினாக போடுவான். டான்ஸு மாஸ்டரு பிரபுதேவா வேண்டாம்ப்பா, அவரு ரொம்ப ஸ்டெப்பு போட சொல்லி சாவடிச்சு விடுவார். நம்ம நல்லா நின்ன மாதிரி கை காலை மட்டும் தூக்கி இந்த பாக்கியராஜ் மாதிரி எக்ஸசைஸ் பண்ணினாலே போதும், அந்த பாட்டுக்கு ஆடிடலாம். மியூசிக்கு அனிருத்தை தான் பிடிக்கணும். நல்ல பீச்சியம் போடுவான். நல்ல நம்ம அப்படியே சங் சங்குன்னு நடந்து வரும்போது மியூசிக்கு தெறிக்க விடுவான். இப்படி போட சொல்லணும். கணேசனை நேரம் தரோம் done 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 done. அதிரணும் அதிரணும் done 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 done. இந்த வெங்கடாச்சலம் எங்கே ஒளிஞ்சு போனா? ரொம்ப நேரம் நடக்க விடுதான். அவன் இருக்கிற இடத்துக்கு போவதுக்குள்ளேயும் காரும் ஓட்ட தெரியாத.
இந்த கிழட்டு காப்புதி நகையை கொண்டு எங்கே உடச்சின்னு தெரியலையேக்கா. சை இந்த பக்கத்தான் ஏதோ ஒரு இடம் சொன்னான்.
ஒரு வழக்க வழக்க கிழவன் வருவோம்லாட்டி, அந்த ஆளு தான் இந்த ஆளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கான். நடிக்க வைக்க நடிக்க வைக்க அவன் என்னமோ ப்ராடாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
இந்த ஆளுக்கு சாவ போகிற வயசுல இந்த சினிமா ஆசை தேவையா? வீட்டில் உள்ளவங்களே பைசா கொடுக்கல. இப்போ மது பெரிய இது மாதிரி வரும், மது வர மது கிறுக்காயிட்டு இருக்கால்லக்கா. எனக்கா ஆரியா தெளிஞ்சிட்டா மதுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு.
நல்ல கூரோட இருந்த பிள்ளை இப்போ கூரை கட்டத்தனமால பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆ இதாட்ட மெண்டல் டாக்டர்கிட்ட கூட்டு போகுமா?
சி சும்மா கிடைங்க, மெண்டல்லாம் கிடையாது அந்த பிள்ளை. அதை ஏதோ இப்போ புகுந்த வீட்டில் உள்ள பாசத்தில் அப்படி பண்ணிட்டு கிடக்கா. நீங்கள் வேற.
வெங்கி வெங்கி டைரக்டர் வெங்கடேஷ் என்கின்ற வெங்கி. நல்ல டான்ஸ் ஆடி படிச்சுக்கிடணும். நல்ல ஆப்பிள் ஆரஞ்சு ஜூஸாக குடிச்சாதான் கொஞ்சம் கலர் கொடுக்கும். ஒரு நல்ல பிக்கு வாங்க சொல்லணும். அப்புறம் புருவம் மண்டையில் ஓரமாக புழு மாதிரி இருக்கிறத கொஞ்சோண்டு முடி, இதுக்கெல்லாம் டை அடிக்கணும். எம்பிட்டு தூரம்தான் நடந்துட்டே இருக்க.
சார், இப்படி நம்மள வெயிலுக்குள்ள நடையா நடக்க விட்டுட்டாலே இந்த மது பைத்தியக்காரி.
எந்த தைரியத்துல தான் அந்த கிழவன் சினிமால நடிக்கணும் நடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கானோ எனக்கே புரியவே இல்லட்டி.
அவர் ஒரு அரைமெண்டல்கா. இப்போ தெரியுதா ஆரியா ஏன் அப்படி இருக்க மாதிரி கோணைய மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தான்னு? எல்லாம் இந்த கிழவன்கிட்ட இருந்து வந்த இதுதான். இந்த கிழவனுடைய ரத்தம் தானே அவனுக்கு ஓடும்.
ஆனா வடிவு மம்மி நல்ல காரிய காரியம் எல்லாம் இருக்கும் டி, நல்ல காரியமா இருக்குமே. அது இந்த மாதிரி கிறுக்கு கிடையாது.
எல்லாம் ஒரு குட்டையில ஊறின மாட்டேங்க தான்.
வெங்கடாச்சலம், ஏ வெங்கடாச்சலம், உன்னையே தான் தேடிட்டு இருக்கேன்.
என்ன இது நகை? காசே கொண்டு வரல, அதுக்குள்ள கவரிங் நகையை போட்டு வந்துட்டியா? உன்ன என்ன சினிமால ராஜா வேஷத்துல நடிக்க வைக்க போற?
என் மெண்டல் பிடிச்சவன, இது தங்க நகை. என் மருமவனை நடிக்கிறதுக்காக வேண்டி ஐம்பது பவுன் நகையை கொடுத்துருக்கா. இதை வச்சுக்கிட்டு நான் நடிக்கவை, என்கிட்ட கேஷ் இல்லை.
என்ன சொல்ற? தங்க நகையா? கொண்டா.
நீ பத்து லட்சம் கேட்ட, இது எப்படியும் இருபது லட்சம் போகும், சரியா? அதனால நீ என்ன பண்ணு, எனக்கு நல்ல ஹீரோயின்னு, அப்புறம் மியூசிக்கில் அனிருத்து, அப்புறம் டான்ஸில் நல்ல மாஸ்டர், இப்படி எல்லாம் நல்ல நல்லதாக போட்டுரு, சரியா? கூட காசு கொடுத்துருக்கேன்ப்பா. அது மாதிரி ட்ரெஸ்ஸும் ஒரு ஒரு சீனுக்கும் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் மாற்றுற மாதிரி பார்த்துக்கோ. படம் நல்ல சூப்பராக இருக்கணும். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோக்கு பயலுவ நல்லா அடிச்சு பிடிச்சி போய் பார்க்கணும்.
உன் ஒய்ஃபுக்கு தெரியுமா?
அந்த சனியனுக்கு தெரிஞ்சதுன்னா ஆடிரும். தெரியாது. நான் படம் முடிக்கிற வரைக்கும் வீட்டுக்கே போக மாட்டேன். போனால் அடித்து பிடுங்கி விடுவாளுவோ.
நல்லது. அந்த தெரியுது பாரு, அங்க ஒரு வீடு. நீ அங்கேயே இரு. ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் நீ அங்கேயே இரு. நம்ம இப்படி அந்த வீட்டுல தான் ஷூட்டிங் எடுப்போம்.
அந்த பாலடைஞ்ச வீட்டில் ஷூட்டிங்கா? அங்கேயா வந்து நயன்தாரா சமந்தெல்லாம் ஆடுவாவோ? என்ன மெண்டல் கணக்காக உளருத? பாரின்னு அங்கே இங்கன்னு போயிட்டு ஷூட்டிங் எடு.
அதெல்லாம் தெரியும். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு சீன் இங்க எடுக்க வேண்டியது இருக்கு. அப்புறமா பாட்டு அது இதுன்னு இந்த வயக்காட்டுல எடுத்துட்டு அப்புறம் சென்னைக்கு போயிட்டு நடிகையெல்லாம் மீட் பண்ணி அவங்க கூட கொஞ்சம் எடுக்கணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுக்க முடியும், புரிஞ்சுக்கோ.
எது எப்படியோ நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லிவிட்டேனே. சரி வா, நம்ம போவோம்.
சரி வா, உன் போனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிரு. ஆமா, அப்புறம் கண்டுபிடிச்சிட போறாங்க.
ஆ சரி சரி.
ஏக்கா, இந்த பரதேசி கிழவனை எங்கேயுமே காணுமக்கா. ஆறு மணிக்கு வேற நமக்கு ட்ரீட் இருக்க, என்ன செய்ய?
கிழவன் அவனை நடிக்க வைக்கிற கிழவன்ட்ட போய் கொடுத்துருப்பான். அவன் என்ன சொல்லியிருப்பான், வா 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 நான் என்ன வித்துட்டு ஷூட்டிங் எடுக்க போகிறேன், நீ அங்கே அது வரைக்கும் போவாத அப்படி இப்படி ஏதாவது சொல்லிடுவான். இதுக்கு ரெண்டு எங்கேயாவது பதுங்கி கிடந்து அவன் நகையை பூரா விற்று தின்னதுக்கப்புறம் இந்த கிழவனை அடிச்சு விரட்ட போகிறான்.
அத்தை பாட்டி பாவம்லாக்கா, கஷ்டப்பட்டு போட்ட நகைலாம் இந்த பிள்ளை எப்படி கூறு இல்லாமல் வேலையை பார்த்து வச்சிருக்க, எப்படி இப்போ நகையை மீட்டெடுக்க?
கிழவனுக்கு போன் போட்டால் கூட போவாது, ஏன்னா கிழவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பான். பாருட்டி நகையை பூரா காலி பண்ணிட்டு தான் வருவான். முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்ப்போம், இல்லைன்னா அவ்வளோதான் வச்சது போல நடக்கும்.
காடு மேடெல்லாம் வந்து வந்து பார்த்தாச்சே, இந்த நெட்டை கிழவன் எங்கே போய் தொலைஞ்சானோ தெரிலையே. ஏக்கா ஒன்று பண்ணுவோமா? தாத்தா உள்ளூர் ஓனா, எங்கேயும் ஓடிட முடியாது. எனக்கு இருந்தாலும் வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். அடிச்சு பிடிச்சி பிடுங்கிடலாம். இந்த வடிவு கிழவி சும்மாவே நிலையா நிற்கும். இது கொடுத்தது தெரிஞ்சிச்சுன்னா கூட கொஞ்சம் அந்த பிள்ளைய நாலு திட்டு திட்டும். அதுக்கு சும்மாவே அந்த பிள்ளைய திட்டுறது அல்வா சாப்பிட்ட மாதிரி தான்.
ஆமாட்டி, கிழவன் எப்படினாலும் வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். ஆனால் அதுக்குள்ள நகையை வித்து போடுவானே.
ஏக்கா முடிஞ்ச வரைக்கும் தேடிட்டோம், எங்கேயுமே இல்லையேக்கா, என்னக்கா செய்ய? ஆ சரி, ஏதாட்டும் ஐடியா பண்ணுவோம். இப்போ போவோம் வாங்க.
சரி வா, பூச்சியம்மாள் ட்ரீட் கொடுக்கன்னு சொல்லிச்சுல, மதியானமே வயிற்ற காய போட்ட வா ஒரு கட்டு கட்டவும்.
ஆ சரி வாங்க போவோம். ஏக்கா இப்போதைக்கு எங்கள் அத்தை பாட்டிக்கு எதுவும் தெரிய வேண்டாம், அதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும். அப்புறமா சொல்லிக்கிடுவோம் சரியா?
ஆமாட்டி, நகை எப்படியாவது மீட்டரணும்.
காதல் என்னும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவனான் மொட்டையனை உனக்காக காத்திருந்த ஓவியம் நான். <laughs> எந்தன் எண்ணம் எண்ணம் என்று நானோ என்னை நம்பவில்லை, எந்தன் கண்ணை நம்பவில்லை, நான் உன்னை நம்பவில்லை. உண்மை உண்மை மொட்டையா உண்மை உண்மை, அன்பே உண்மை உண்மை, என் வசம் இந்த பெண்மை. டோலி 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 டோலி, jolly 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 jolly, manager jolly jolly jolly. உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் மனம் எங்கோ பறக்கிறது. எங்கு பறக்கிறது? வானத்தில், நிலாவில், நட்சத்திரத்தில், எல்லா இடமும் பறக்கிறது. காரணம் உங்கள் அழகிய மொட்டை மண்டை. <laughs> எம்மா வைரமுத்து தங்கச்சி, இது கொஞ்சம் பாருட்டி. என்னட்டி சுந்தரி, என்ன தேடி வந்திருக்க? எம்மா புலவர் தோத்து போயிருவாரு. எல்லார் பாட்டையும் காப்பி அடிச்சு இப்படி உட்கார்ந்து எழுதுறிய, உனக்கு வெக்கமா இல்லையா? ஏய், சினிமா பாட்டு எதுக்கிட்டே இருக்கு? நம்மள மாதிரி மக்கள் அதை படிச்சு அவங்க லவ்வர்கிட்ட சொல்லதுக்காக தான். சும்மாவா பாட்டு எழுதி விட்டுருக்காவோ? நான் படிப்பேன் எல்லா சினிமா பாட்டையும் எழுதி எங்க மொட்டை மேனேஜருக்கு எழுதி கொடுப்பேன். இப்படியே உட்காந்து உட்காந்து எழுதி எழுதி உன் வாழ்க்கையும் உன் நேரமும் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி என்னன்னு ஒளிஞ்சு போ. இன்னைக்கு ஆறு மணிக்கு ட்ரீட்டு சாப்பிடறதுக்கு வந்துரு, நெட்டவள்ளி சொல்ல சொன்னா. ட்ரீட் யார் கொடுக்காவோ? என்ன ட்ரீட்டு? அதெல்லாம் எனக்கு தெரியாது டி. உன்னை சாப்பிட வர சொல்லி கூப்பிட்டு விட்டாவோ. வந்துரு ஆறு மணிக்கு ஹோட்டல். ஆறு மணிக்கு கிளிம்ஷா கும்ஷா ஹோட்டலுக்கு வந்துரு டி. ஏட்டி எப்படி ஹோட்டல் உண்மையிலே இருக்கா? நான் கேள்விப்பட்டவே இல்ல. முதல்ல இந்த பிச்சைக்கார பேப்பர் எல்லாம் தூக்கி போட்டுட்டு வெளியே வா, அப்பதான் உனக்கு எல்லாம் தெரியும். நான் வாரேன். கிளிம்சா கும்சா ஹோட்டல் நாங்க சாப்பிட்டதே இல்லையே. சரி இன்னைக்கு போய் பாப்போம் என்ன ட்ரீட்னு தெரியலையே. ஒருவேளை நெட்டவள்ளி எதுவும் மாசமா இருக்காளோ, இல்ல கீதா எதுவும் ரெண்டாவது மாசமா இருக்காளோ தெரியலையே.
ஹலோ முத்துலட்சுமி, ஆ பானுமதி பேசுறேன். ஆமா ஆமா, நல்லா இருக்கேட்டி? ஆமா, நான் எங்க ஊர்ல சூப்பரா சந்தோஷமா இருக்கேன். ஆமா ஆமா ஆமா. ஆ சரி. ஆமா, நீ என்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கினாலாட்டி அது சீக்கிரம் போட்டு உடனே. ஆ அதுக்கு தான் போன் அடிச்சேன். அப்புறம் நான் ஒய்யாம போன் அடிச்சு போன் அடிச்சு கேட்குற மாதிரி வச்சுக்கிறாத, அப்புறம் ஊர் கிளம்பி வந்துருவேன். ஆ வாங்கின காசை ஒழுங்கா கொடுக்கணும்னே. எங்க இன்னைக்கு ஏதோ ட்ரீட் இருக்குன்னு சொன்னாவோங்க, கிளிம்சா கும்சா கோட்டெல்லாம் அங்கே கொஞ்ச நேரம் இறக்கி விட்டுறீங்களா?
போமா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை. எந்த நேரமும் எங்கேயாட்டு திரிவாழுவோம். நம்ம கொண்டு விடணுமாம கிம்சா கும்சா ஹோட்டல்னு. பா, எனக்கு வேலை கிடக்கு.
என்ன இன்னைக்கு இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறாரு? ஒரு நாள் இப்படி பேச மாட்டாராச்சி. ஹலோ சுகன்யா. ஆ எட்டி நான் தான் நான் அந்த கிம்சா கும்சான்னு ஒரு ஹோட்டல் டீ அங்கே சாப்பிட போயிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, ஒய்யாம போன் அடிச்சிட்டு இருக்காதானே, நானே வந்து கூப்பிடுறேன். ஆ சரி சரி. ஆ இவ அந்த ஹோட்டலுக்கு தான் போறா போலுக்கு. யாத்தாடி இவள நம்பி போனா கீழே போட்டு உருட்டி விடுவாள, என்ன செய்யன்னு தெரியலையே. நம்ம உடம்பு வச்சுட்டு நடக்க முடியாதுல்ல. ஏட்டி பானுமதி, ஏட்டி ஒரு நிமிஷம் இல்ல. என்னட்டி போக்கத்து சிரிக்கி என்கிட்டயே வருவா, என்னத்தை கெடுத்து விடலான்னு அலைவியோட்டி. ஆ கொஞ்சோண்டு கொண்டையில நான் பூ வச்சுட்டா போதும், நம்ம மேனேஜரை தான் பார்க்க கிளம்பிட்டோம்னு இவளுக்கு நினப்பு. நான் ஒன்றும் அங்கே போகலட்டி, நான் கிளிம்சா கும்சா ஹோட்டலுக்கு சாப்பிட போறேன். ஏட்டி ஏமட்டி எடுத்தறிஞ்சு பேசுத, நான் உன் அக்கா இல்லையாட்டி? ஆ நானும் அந்த ஹோட்டலுக்கு தாண்டி போகணும். என்னையும் இந்த ட்ரீட்டுக்கு கூப்பிட்டுருக்காளுவோ, என்னை கொஞ்சம் கூட்டு போய் விட்டுறேன். கீழே கீழே போட்டுற மாட்டியே. மானம் கெட்டவ வந்து உட்காருட்டி, பின்னாடி உட்காராத. அது ஃபுல்லா என் சீட்டு அந்த சீட்டை அடைச்சிட்டு முன்னாடி யாரு. ஆ சரி டி. எட்டி முட்டி போட்டு தாட்டி ஏறி இருக்கேன், பத்திரமா கொண்டு போயிருந்தேன். யானை கணம் கணக்கிய. ஆ பேசாம இரு, பேசினா கொஞ்சம் வெயிட் கூடுத மாதிரி இருக்கு. ம் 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 என்னட்டி வாயில புண்ணா? பேசக்கூடாது நீலா, அதான். ஆமா அப்படியே ஊ ஊன்ட்டு இரு, நான் என்னமோ எதன்னு பயந்துருவேன். மெதுவா பேசு, அப்பதான் வெயிட் குறைய இருக்கும். ஆ சரி டி. உன் மேல இருக்கிற கடுப்புக்கு உன்னை எங்கேயாவது போட்டு உருட்டணும்னு என் உள் மனசு சொல்லுது. ஆனாலும் என் மனசாட்சி அப்படிலாம் செய்யக்கூடாதுங்க. அவ்வளவு கோவம் உன் மேல. ஏன் நான் உன்னை என்ன டீ செஞ்சேன்? என்ன செஞ்சேனா? ஆ என் காதல நீ சேர்த்து வைக்க துணையா இருப்பேன்னு பார்த்தா நீ அந்த பூச்சி அம்மளை காப்பாத்தி நான் போட்டிருந்த மிகப்பெரிய பிளானையே கெடுத்துட்ட. கல்யாண காடை அடிச்சு எவ்வளவு சந்தோஷத்தோட இருந்தேன் தெரியுமா? சி, நீ நான் ஒரு பொம்பளையா? அது தப்பு டி, அவரு விருப்பப்பட்டு கெட்டணும். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தப்பு ரைட்டு எதுவுமே பார்க்க கூடாது. நமக்கு தோன்றதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு தோன்றதை செஞ்சுக்கிட்டே போனோம்னா பயங்கரமான அடிகள்லாம் விழதான் மட்டும் செய்யும். மெண்டலு உன் வாய் தாண்டி உனக்கு ஏமே, உன் வாயால தாண்டி நீ பாரு என்கிட்ட ஏச்சி வாங்கி அடி வாங்கி என்ன ஆக போறேன்னு. எம்மா முடிஞ்ச கோட்டையில கொண்டு விடையில இறக்கி விடு. பெருசா பேசுதா நீ பேசாதம்மா, உனக்கு எனக்கு சண்டை அடிப்படி சண்டையில போய் முடிஞ்சிட போகுது. கோட்டையில போய் இறங்குற வரைக்கும் பேசாத. நீ யாரோ நான் யாரோன்னு இருந்துக்கிடுவோம். ஒரு வழியில போற ஒரு பொம்பளைக்கு லிஃப்ட் கொடுத்ததா நினைச்சுக்கிறேன். நானும் அப்படியே நினைச்சுக்கிறேன்.